Hello friends, வணக்கம் and welcome back to my channel Star Kolors Tamil. இன்றைக்கி நாம் ஃப்ரெஷ்ஷாக குயிக்காக எப்படி மாங்காய் ஊறுகாய் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ நம்மளோட மரத்துலேருந்து மாங்காய் பறித்து ஃப்ரெஷ்ஷாக வைக்க போகிறோம். இந்த மாங்காய் ஊறுகாய் வந்து நாம் ஊற வைக்க தேவையில்லை, பறித்து கட் பண்ணி உடனே பண்ண போகிறோம். நல்ல தண்ணியில் கழுகிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. மாங்காய் ஊறுகாய் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். கடுகு, வெந்தயம், ஒரு பச்சை மிளகாய் இப்படி நறுக்கி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது, தேவைக்கு உப்பு, நல்லெண்ணெய், மஞ்சள் பொடி, பெருங்காயப்பொடி, ஜீரகப்பொடி, நல்ல மிளகு பொடி, வத்தல் பொடி. கடாய் அடுப்பில் வச்சு நாம் எடுத்து வச்சுருக்கிற எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, வெந்தயம் போட்டு நல்லா தாளித்து மிளகாய் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. நாம் எடுத்து வச்சுருந்த ஜீரகப்பொடி, மிளகு பொடி, வெந்தயப்பொடி, காயப்பொடி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. நாம் எடுத்து வச்சிருந்த எல்லா மசாலா பொடிகளையும் சேர்த்து இந்த மாதிரி பொறுமையாக வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நாம் எடுத்து வச்சிருக்கிற மாங்காய் துண்டுகளை அதில் போட்டு நல்லா கிளறி விடுங்க. தேவைக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ மாங்காய் துண்டுகள் நல்லா வேகணும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. கொதித்து இந்த மாதிரி ரெடி ஆகணும். இப்போ நமக்கு சுவையான மாங்காய் ஊறுகாய் வீட்லேயே ரொம்ப குயிக்காக ரெடி ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த மாங்காய் ஊறுகாய் ரொம்ப பிடிச்சதுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, thank you. Thanks for வாட்சிங்.